வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது பொய் வழக்கு போடப்பட்டிருக்கிறதுன்னு எடப்பாடி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. செந்தில் பாலாஜியோட வழக்கை மறைக்கிறதற்காகத்தான் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. அதுல உண்மை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி சொல்வது பொய் அப்படிங்கிறத ரொம்ப எளிதா நிரூபிக்க முடியும். காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு நபரிடம் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை ஏமாற்றி வாங்கியிருக்கிறார்கள் எம் ஆர் விஜயபாஸ்கரும் அவருடைய தம்பியும் அப்படின்றதான் குற்றச்சாட்டு. இதில் எப்படி இது எப்படி பொய் வழக்காகும் அப்படிங்கிறத எடப்பாடி அதை நிரூபிக்க முடியுமா? கண்டிப்பா நிரூபிக்க முடியாது. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ எம் ஆர் விஜயபாஸ்கர் மீதான வழக்கு அப்படிங்கிறது நூறு கோடி ரூபாய் ஏமாற்றியதற்கான வழக்குங்க. அதுல அது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே போயிட்டு இருக்கு. இப்பதான் அது சீரியஸ் ஆயிருக்கு ஆக்சுவலா. பட் அதற்கு அதை அதை பேஸ் பண்ணி தான் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவர் இப்ப ஜாமீன்ல வெளியும் வந்திருக்காரு. பட் அந்த சர்ச்சைக்குரிய நிலத்துக்கும் விஜயபாஸ்கருக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறாங்க. அவருடைய தம்பியும் அவருடைய மனைவி பேர்லயும் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து எம்ஆர் எம்ஆர் விஜயபாஸ்கருக்கும் சம்மந்தம் இருக்குங்கிறதா உண்மை. ஸோ கரூர்ல இருக்கிற ரெண்டு முன்னாள் அமைச்சர்களையும் கைது செய்திருக்கிறது ஒன்று திமுக அரசு, இன்னொன்று ஒன்றிய அரசு. ஸோ திமுக செந்தில் பாலாஜி மீதான வழக்குக்கு ஆஹ், ஒரு தீர்ப்பு வர இருக்கிறது. அந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி ஒரு வழக்கை போட்டிருக்காரு. பட் அது அதோட விசாரணை மண்டே வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய சங்கடங்களோட தான் இருக்காங்க. பட் எனக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். இந்த இடத்துல ஒரு குறிப்பா விஜயபாஸ்கர் தவறு செய்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில தான் அவர் விசாரிச்சிருக்காங்க. அவர் சொன்னதின் பேர்ல தான் ஒரு போலீஸ் அதிகாரியையும் பத- பதவி நீக்கம் செஞ்சிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அவரு அவரையும் கைது செய்து விசாரித்தது, அவரையும் ஜாமீன்ல விட்டுருக்காங்க இப்போ. ஸோ இந்த மாதிரி பொய் வழக்கு போட்டெல்லாம் ஒரு முன்னாள் அமைச்சர்லாம் விசாரிக்கவே முடியாதுங்க. அதுல இருக்கிற முகாந்திரத்தை வைத்துத்தான் அவர் வந்து கைது செய்து விசாரிக்கப்பட்டார். அப்புறம் ஏன் அவர் தப்பிச்சு ஓடுறார்? தன் மேல தப்பு இல்லை அப்படின்னா நேரடியா அவர் கோர்ட்டுக்கு வந்து சரண்டரா இருக்கலாமே, எதுக்காக கேரளால போய் பதுங்கி இருக்காரு அப்படிங்கிறதுக்கு எடப்பாடி கு- பழனிசாமி பதில் சொல்வாரா அப்படின்னா கண்டிப்பா பதில் சொல்ல சொல்ல மாட்டாரு. எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது பொய் வழக்கு அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இதே எடப்பாடி மீது கு- குற்றச்சாட்டுக்கே வந்து கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அவர் மீதே முகாந்திரம் இருக்கிறது. என்னன்னா கவர்னர் இன்னும் கையெழுத்து போடல, போட்டாருன்னா அவர் மீ அவர் மீதுமே வழக்கு தொடுக்கப்படும், கைது செய்யப்படுவார், விசாரிக்கப்படுவாருங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்கு. அதே போல அண்ணன் அஹ், விஜயபாஸ்கர் அவர்களுக்கு இந்த வழக்குல சம்பந்தம் இருப்பது நிரூபணமானதுக்கு காரணம் அந்த போலீஸ் அதிகாரி அவர் வில்லிவாக்கத்துல கடைசியா அவர் பண்ணார் நினைக்கிறேன். அவரை கைது செய்து அவரையும் விசாரிச்சிருக்காங்க. எல்லோருக்குமே ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் இருக்கிற உண்மைத்தன்மையை மறைக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முயல்கிறாரா அப்படிங்கிறது தான். ஒரு அதாவது இப்ப நீங்க முன்னாள் அமைச்சர்கள் ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டே கிடையாதுன்னா அனைத்து முன்னாள் அமைச்சர்கள் மீதும் சில எம்எல்ஏக்கள் மீதுமே குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு. ஏன்னா அவ்வளவு கோடிகள் சம்பாதித்திருக்கிறார்கள். அதுக்கான கணக்கு காட்ட முடியுமானா கண்டிப்பா காட்ட முடியாது.
அது அது நிரூபிக்கவும் முடியும். ஏன்னா நீங்க ஒண்ணும் இல்ல, கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா இப்ப கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வச்சிருக்காரு. எப்படி வச்சிருக்காரு? அவர் எம்எல்ஏ ஆன போது அவருடைய சொத்து மதிப்பு என்ன, இப்ப எவ்வளவு சொத்துன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு வச்சுட்டு இருக்காரு. அவரும் எடப்பாடியோட ஆதரவாளர் தானே. பேர் சொல்ல விரும்பல, நான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி எம்எல்ஏக்களே அப்படி இருக்காங்க. அதனால எம் ஆர் விஜயபாஸ்கர் தப்பே பண்ணல அப்படின்னு சொல்லுவாரா எடப்பாடி? ஆனால் அது அதுல ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது ஆதாரம் இல்லாமல் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. இதற்கு கோர்ட்டு தீர்ப்பளிக்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணுங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த ஃபேக்டை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைக்க பார்க்கிறார் அப்படிங்கிறது தான். இப்ப செந்தில் பாலாஜி வழக்குங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அது அமலாக்கத்துறை கைது செய்ததுனால, அமலாக்கத்துறை நினைத்தால் அதிமுக இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் மீதும் கைது நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் அவங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னாலும் அவங்க உபத்திரவமா இல்லைங்கிறதுனால அதிமுக விட்டு வச்சிருக்காங்க. ஆக்சுவலா உண்மையை சொல்லணும் அப்படின்னா. பட் அதுவும் நடக்கலாம், கொஞ்ச நாள் அதுவுமே நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அதிமுகவை கபலீகரம் செய்தால்தான் பாஜக ஆட்சிக்கு வர முடியுங்கிற ஒரு எண்ணம் பாஜகவிற்கு இருக்கிறது. அதனால் அதையும் கூடிய விரைவில் அவர்கள் பண்ணுவார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ விஜயபாஸ்கர் மீதான அந்த பொய் வழக்குங்கிறது வந்து ஜோடிக்கப்பட்ட கதை, எடப்பாடியால் கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.